ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டு ரோஜா செடிகள் எல்லாமே எல்லா பூச்செடியும் கொத்து கொத்தா பூ பூக்கணும்னா DAP use பண்ணுவீங்களா அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். அதாவது என்ன விஷயம்னா, உழவனின் நண்பன் யார்? மண்புழு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம். அது என்னென்னா, இந்த மண்புழு இருக்குல்ல, அதுதான் மண்ணை வளப்படுத்தி கொடுக்கும். ஸோ நமக்கு வந்து நார்மலாக நம்ம வந்து உரம் போட்டு கொடுக்குறத விட இந்த மண்புழுக்கள் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அந்த மண் வந்து நல்ல நம்ம உரம் கொடுக்குறத விட நல்ல சத்தான வளமான மண்ணாக இருக்கும். அதுக்கு தான் இந்த பழமொழி சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து DAP use பண்ணுறோன்னா நம்ம செடி மூட்டில் இருக்கக்கூடிய அந்த மண்புழு இருக்குல்ல, அது எல்லாமே செத்து போயிடும். அப்போ நம்ம அந்த மண்ணில் வந்து எந்த ஒரு சத்துமே இருக்காது. அதுக்கப்புறம் எப்படி நம்ம செடியில் வந்து இவ்வளோ இதெல்லாம் இருக்கும்? ஒன்றுமே நம்ம செடியே ஹெல்த்தாகவே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து DAP use பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மண்ணை கிளறி கொடுத்துட்டு DAP கொடுத்து தண்ணி ஊற்றுவீங்க, அப்படி தானே? அதே மாதிரி நம்ம வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த உரங்களையும் அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து அந்த DAPயை விட அதிகமான ரிசல்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம செடியை வந்து லைட்டாக அந்த கிளறி கொடுத்துட்டு நம்ம ஆட்டு உரம் இருக்குல்ல, ஆட்டாம்புழுக்க மண், இந்த மண்புழு உரம் இப்போ கடையிலே கிடைக்கிது, அது யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து இந்த மாட்டுச்சாண உரம்லாம் இப்போ கடையிலேயே காய வச்சு பொடிச்சு கொடுக்குறாங்க. இல்லைன்னா நமக்கு வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ஸோ அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லாமல் அந்த இப்போ வந்து முயலோட புழுக்கை இருக்குல்ல, அதுவுமே நம்ம செடிக்கு வந்து நல்ல ஒரு உரமாக இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த கோழி கூடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்கல்ல கோழி வளர்க்குறவங்க, அந்த வேஸ்ட்டை கூட நீங்கள் வாங்கி உங்கள் செடிக்கு போட்டுட்டு நிறைய தண்ணி ஊற்றினாலே போதும், உங்கள் வீட்டு செடியும் சூப்பராக கொத்து கொத்தாக பூ பூக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி இந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பான ரிசல்ட் கிடைக்கும். Thank you friends. என்னோட இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போடுங்க. Thank you.